தேசிய பிக்கு முன்னணி ஆரம்பிக்கப்பட்டு இன்றுடன் 25 ஆண்டுகள் பூர்த்தியாகின்றன. ஜனாதிபதி தலைமையில் அலரி மாளிகையில் அது தொடர்பான நிகழ்வு இடம்பெற்றது. சுமார் 5000 பிக்குகள் குறித்த நிகழ்வில் பங்கேற்றனர். மகா சங்கத்தினர் புத்தசாசன அமைச்சிலிருந்து அலரி மாளிகை வரை பாத யாத்திரை மேற்கொண்டனர். அதன் பின்னர் நிகழ்வு ஆரம்பமானது. மக்கள் போராட்டத்துக்கு தலைமைத்துவம் வழங்கிய குடாபொல தேரர் 1948ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி கொலை செய்யப்படுகின்றார். நிகழ்வில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரையாற்றினார்.
ආර්ථික වශයෙන් බෙලහීන වුණාම, ආර්ථික වශයෙන් කඩා වැටුණාම, තවදුරටත් එවැනි රාජ්‍යයක් නිදහස් භාවය ස්වාධිපත්‍ය හිමි රාජ්‍යයක් බවට පත් වෙන්නේ නැහැ.
பொருளாதாரம் பாதிக்கப்பட்டதும் பொருளாதார ரீதியில் வீழ்ச்சியடைந்ததும் தொடர்ந்தும் அவ்வாறான சுதந்திரத்துடன் இறையாண்மை கொண்ட நாடாக மாற்றமடையாது.
ඒ නිසා අපේ ස්වාධිපත්‍ය අපිට අහිමි වෙලා තිබෙන මේ වෙලාවේ. මේක තමයි යථාර්ථය.
எமக்கு இறையாண்மை இல்லாமல் போயுள்ளது.
එහෙනම් මොකද්ද කරන්න ඕන? මේ පාරුව, මේ විනාශකාරී ගඟේ ඒ ගලන දිශාවටම අපි පැදගෙන යනවාද තීරණාත්මක ලෙස ඒක වෙනස් කරනවා.
அதுதான் யதார்த்தம். என்ன செய்ய வேண்டும்? இந்த அழிவுமிக்க ஆற்றில் இந்த படகை அழிவை நோக்கி நாம் முன்னோக்கி கொண்டு செல்வதா, தீர்மானமிக்க வகையில் அதனை மாற்றியமைப்பதா?
මේක තමයි දැන් මේ කාලයේ අපි හමුවේ තිබෙන ප්‍රශ්න.
இதுதான் நமக்கு முன்னால் உள்ள பிரச்சினை.
විනාශකාරී ගමනේම ඒ ගලන ගඟේ බරුව ඒ දිශාවටම ඔය පාවෙන්න අත්අරිනවාද?
அழிவை நோக்கி செல்லும் ஆற்றில் படகை மிதப்பதற்கு இடமளிப்பதா அல்லது திசை திருப்புவதா? நான் எமது தேரர்களின் முன்னிலையில் உறுதியளித்து குறிப்பிடுகின்றேன்.
මේක ආපහු හරවනවා. මම අපේ හාමුදුරන් වහන්සේලා ඉදිරියට සපත කරලා කියනවා, මේ විනාශකාරී ගමන දිර අදිටනින් යුතුව
இந்த அழிவை நோக்கிய பயணத்தை எவ்வித மாற்றமுமின்றி மாற்றியமைப்பேன். எவ்வாறான கோஷங்கள் இருந்தாலும் வைக்கப்பட்ட அடியை பின்வைக்கப் போவதில்லை என நான் எமது தேரர்கள் முன்னிலையில் உறுதியளிக்கின்றேன்.
කුමන ගෝසාවන් තිබුණත් මේ තබන ලද පියවර ආපසු නොහරවන බව අද අපේ හාමුදුරන් වහන්සේලා සපත කරන්න.
நானும் எனது அரசாங்கமும் இதனை மேற்கொள்ளாவிட்டால் இலங்கையில் எந்த ஒரு அரசாங்கமும் இந்த செயற்பாட்டை முன்னெடுக்காது. இதனை நானும் எனது அரசாங்கமும் செய்வோம்.
රාජ්‍යයක් ලංකාවේ යලි මේ වැඩේ කරන්නේ. මේ වැඩේ මම කරනවා. මගේ ආණ්ඩුව කරනවා.